பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, உம்மு இயாஸ் என்ற தன்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுத்து புகுந்த வீட்டிற்கு அனுப்பும் பொழுது அவர்களுடைய தாயார் ஹதரத் உமாமா பின் ஹாரிஸ் அவங்க தன்னுடைய மகளிடத்திலே சில ஞான உபதேசங்களை கூறுகின்றார்கள். அவர்கள் கூறுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் வரலாற்றிலே பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டியவை. அல்லாஹ் அக்பர். தன்னுடைய மகளை பார்த்து அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய மகளே, ஒழுக்கத்தில் சிறந்தவருக்கும் உயர்குலத்தை சார்ந்தவருக்கும் உபதேசம் தேவையில்லை என்று சொன்னால் உனக்கும் அது தேவையில்லைதான். இருப்பினும் உபதேசம் என்பது மறதியாளர்களுக்கு ஒரு நினைவூட்டல், அறிவுள்ளவர்களுக்கு ஒரு உதவி என்பதாக சொல்லி நான் உனக்கு சில உபதேசங்களை கூறுகின்றேன் என்பதாக சொல்லுகின்றார்கள். 10 உபதேசங்களை சொல்லுகின்றார்கள். அதிலே முதலாவது, நீ உன்னுடைய கணவனிடத்திலே போதும் என்ற தன்மையை உண்டாக்கிக்கொள். காரணம், போதும் என்ற தன்மைதான் மன நிம்மதியை தரும். இரண்டாவது, உன்னுடைய கணவனின் பேச்சை செவித்தாழ்த்தி கேட்டு நடந்து கொள். காரணம், அதில்தான் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்கின்றது. மூன்றாவது, உன் கணவரின் மூக்கு எதை நுகர்கின்றது என்பதை தெரிந்து வைத்துக்கொள். காரணம், உன்னிடமிருந்து துர்வாடையை அவர் நுகர்ந்துவிடக்கூடாது. நான்காவது, உன்னுடைய கணவரின் கண் எதை தேடுகின்றதோ அதை கவனித்துக்கொள். காரணம், உன்னிடமிருந்து அருவருப்பான எந்த ஒன்றையும் அவர் பார்த்துவிடக்கூடாது. கண்களுக்கு சுருமாயிட்டுக்கொள், தினமும் குளித்துக்கொள். காரணம், தண்ணீரும் ஒரு நறுமணம்தான் என்பதாக சொன்னார்கள். ஐந்தாவது, கணவர் உணவு உண்ணும் நேரத்தை தெரிந்து அறிந்து வைத்துக்கொள். காரணம், பசி என்பது கொழுந்து விட்டெரியும் நெருப்பாகும். ஆறாவது, உன் கணவர் தூங்கும் பொழுது அவர் தூக்கத்தை கெடுக்கும் எந்த விதமான செயலையும் நீ செய்துவிடக்கூடாது. காரணம், தூக்கத்தை கலைப்பது எரிச்சலூட்டக்கூடிய செயல். ஏழாவது, கணவருடைய உறவினர்களையும் குடும்பத்தினரையும் நீ பேணி நடந்து கொள். அதன் மூலம்தான் குடும்பம் சீராக இருக்க முடியும். எட்டாவது, கணவருடைய செல்வத்தை நீ பாதுகாத்துக்கொள். காரணம், அதன் மூலம்தான் அழகிய முறையில் குடும்பத்தை நடத்த முடியும். ஒன்பதாவது, கணவனினுடைய ரகசியத்தை நீ பாதுகாப்பாக வைத்துக்கொள். காரணம், அவ்வாறு நீ வெளிப்படுத்தினால் அவருடைய வஞ்சகத்துக்கு நீ ஆளாகுவாய். பத்தாவது, கணவருடைய கட்டளைகளுக்கு நீ மாறு செய்து விடாதே. அவ்வாறு நீ மாறு செய்தால் அவருடைய கோபத்துக்கு நீ ஆளாகுவாய். இப்படி பொன்னான 10 உபதேசங்களை செய்துவிட்ட பின்பு சில வார்த்தைகளை சொல்கிறார்கள். மகளே, உன்னுடைய கணவர் துக்கத்தில் இருந்தால் நீ சந்தோஷமாக இருக்காதே, அது ஒழுக்கக்கேடான செயல். உன்னுடைய கணவர் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீ துக்கமாக இருந்தால் அது உங்கள் இருவருடைய மகிழ்ச்சியையும் அது கெடுத்துவிடும் என்பதாக சொன்னார். உன்னுடைய ஒரு தேவை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் முதலில் உன்னுடைய எல்லா விதமான தேவைகளை காட்டிலும் உன்னுடைய கணவருடைய தேவைக்கு நீ முன்னுரிமை தர வேண்டும். அவ்வாறு நீ செய்யும் பொழுது தானாக கணவர் உன்னுடைய தேவைகளை பூர்த்தியாக்கி விடுவார். அது மட்டும் கிடையாது, எந்த அளவிற்கு உன்னால் பேணுதலாக உன் கணவருக்கு கீழ்ப்படிந்தவளாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். அவ்வாறு நீ இருந்தாய் என்று சொன்னால் அவர் உன்னை விட்டு எங்கும் நிச்சயமாக போகவும் மாட்டார், பிரிந்து செல்லவும் பிரியப்படவும் மாட்டார். மேலும் உன்னுடைய கணவரை நீ மதிப்பதற்கு கற்றுக்கொள். எந்த அளவுக்கு நீ உன்னுடைய கணவரை நீ மதிப்பாயோ அந்த அளவுக்கு உன்னை அந்த கணவர் கண்ணியத்தோடு உன்னை வைத்துக் கொள்வார். அல்லாஹு அக்பர். பிற்காலத்திலே அந்த உபதேசத்தை கேட்ட மகளினுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் கிடையாது, அவர்களுடைய பிள்ளைகள் பிற்காலத்திலே அரபுலகத்தில் அரசர்களாக திகழ்ந்தார்கள் என்பதாக வரலாறும் பேசுகின்றன. தாய்மார்களுக்கு நான் சொல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கட்டி கொடுத்து புகுந்த வீட்டிற்கு அனுப்பும் பொழுது ஒரு முறையாவது ஹதரத் உமாமா பின் ஹாரிஸ் அவங்களுடைய வரலாறை, அவர்கள் செய்த உபதேசத்தை ஒரு முறையாவது நீங்கள் பார்த்து படித்து படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். காரணம், இன்றைக்கு எத்தனையோ பேர் தன்னுடைய பிள்ளைகளை கட்டி கொடுத்து புகுந்த வீட்டிற்கு அனுப்பும் பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், உன்னுடைய கணவரை உன்னுடைய கைக்குள் நீ வைத்துக்கொள், உன்னுடைய கணவரை உன்னுடைய கையில் நீ வைத்துக்கொள். எதற்காக தெரியுமா அப்படி சொல்றாங்க? அப்படி நீ உன் கணவரை நீ கையில வச்சுக்கிட்ட அப்படின்னா அவங்க வந்து தன்னுடைய அத்தாமாவுடைய பேச்சை கேட்க மாட்டாரு, உன் பேச்சை மட்டும் கேட்பாரு. வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா அவர் வாங்குற சம்பளத்தை உன்கிட்ட தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அடுத்து, உன் கணவரை நீ கையில் வச்சுக்கிட்ட அப்படின்னா நீ என்ன வேணுமோ அதெல்லாம் நீ அவர்கிட்ட நீ வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் சொல்லி அனுப்பும் பொழுது அந்த பெண்மணி அவர்கள் எப்படி தெரியுமா நடந்து கொள்வாங்க? ஒரு பேருக்காகவும் ஒரு புகழுக்காகவும் தன்னுடைய கணவரின் மீது ஒரு அதீத காதலோடு அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். ஏதோ அவர்கள் அன்பு காட்டுவது கூட பெயரளவில் தான் இருக்குமே தவிர உண்மையிலே இருக்காது என்பதை நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி உண்மையில் அன்பு காட்டாமல் பெயரளவில் மட்டும் அவர்கள் காட்டும் பொழுது குடும்பத்திலே சீர்குலைவு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், அன்பில்லாத வாழ்க்கையை தான் அவர்கள் தொடர்ந்து செல்வார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.